Welcome to friends. உங்களை பீப்புள் ட்ரீம்ஸ் ப்ராப்பர்ட்டிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி எந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்க போகிறோம்னா, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை. நிலக்கோட்டை எவ்வளோ பெரிய ஊர்னு உங்களுக்கு தெரியும். அதில் லொக்கேட்டாக இருக்கிற ப்ராப்பர்ட்டி பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு வந்து அப்டேட்டாக கிடைக்கும். இன்னொன்று, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழு டீட்டெயில் உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் ஒரு மெயின் ரோட்டில், அதாவது வத்தலக்குண்டு டு மதுரை பைபாஸில் நிலக்கோட்டை என்ன ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி. கிட்டத்தட்ட 6 ஏக்கர் 25 சென்ட் இருக்குங்க மொத்தம். இது வந்து ஒரு சென்டினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 7.25 லட்சம். இது வந்து நல்ல பிளாட்டுக்கு அருமையான இடங்க. இது பிளாட்டுக்கு சூப்பர் இடம். இங்கனக்குள்ளே சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 15 லட்ச ரூபா டு 16 லட்ச ரூபா ஒரு சென்ட் போயிட்டுருக்குங்க இந்த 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 ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிற இடத்துல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வாங்கினீங்கன்னா நல்லா பிளாட்டு போட்டு நல்லா லாபம் பார்க்கலாங்க. இது இந்த அருமையான ப்ராப்பர்ட்டி, ஒரு செம்மண் பூமிங்க. நல்லா பைபாஸ் மேலே 4 பக்கமும் residence area, left side right side பின்னாடி முன்னாடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெசிடென்ஸ் ஏரியா. ஒவ்வொரு சென்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 15 to 13 to 15 லட்ச ரூபா வந்து இப்போ போயிட்டுருக்குங்க ஒரு சென்ட்டோட ரேட்டு எனக்குள்ளே. அதனால் யாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு யாருக்காவது தேவைன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்து உங்களை இடத்த கூப்பிட்டு காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நேராக பேசிக்கலாம். ஒரு சென்ட் வந்து 7,000 ரூபா சொல்கிறாங்க, 7.25 லட்சம். நேராக உட்காந்து ரேட்டை வந்து 5 பத்தை பேசி நம்ம வந்து குறைச்சிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே மெயின் ரோட்டில் நிலக்கோட்டை அப்படியே ஊரில், நிலக்கோட்டை அவுட்ரு கூட கிடையாது, நிலக்கோட்டில் அப்படியே மெயின் ரோட்டில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அதனால் இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவையான நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை பாருங்கள், நேராக வந்து பேசிக்கலாம். ரேட்டு வந்து இதாங்க, 7,000 ரூபா ஒரு சென்ட்டு விலை சொல்கிறாங்க. நேராக உட்காந்து நம்ம பேசிக்கலாம். நம்ம இது வந்து பிளாட்டுக்கு அருமையான இடங்க. இல்லை ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா கூட நம்ம பண்ணிக்கலாம். ஏதோ குடோன் மாதிரி போட்டுக்கலாம், இல்லை ஒரு சினிமா தேட்டர் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஒரு பர்பஸ்க்கு வேணும்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த ப்ராப்பர்ட்டியை. ஆனால் விருப்பம் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேராக வாங்க, விசிட் பண்ணுங்கள், ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேராக பேசிக்கலாம். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, தார் ரோட்டு மேலே இருக்குங்க. அது தார் ரோட்டு மேலே. நான் பர்சனலாக ஜட்ஜஸ் பண்ணுறது லேண்டுக்கு சூப்பர் இடம். லேண்டு மீன்ஸ் என்னென்னா பிளாட் போட்டு வைக்கிறதுக்கு சூப்பர் இடம். ஒரு சென்ட் வந்து 15 லட்ச ரூபாய் விற்கலாம். நம்ம வந்து 7.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேராக வந்து நம்ம பேசிக்கலாம். நம்ம இதுதாங்க இதில் உள்ள ஒரு நல்ல விஷயமே. இதில் உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு ஃப்ரண்டேஜுமே நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோடு இருக்குங்க. அதில் தண்ணி சோர்ஸ் அருமையான சோர்ஸுங்க. நேராக வாங்க, பேசிக்கலாம் நம்ம.